அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC ஒரு அறவழி போராட்டம் அப்படின்றத நம்ம மேற்கொள்ள போகிறோம். ஏன்னா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து வர்ற சண்டே அன்னைக்கு வந்து மதுரையில் மாபெரும் ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வந்து என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னா, மாணவர்களினுடைய நலனுக்காக பலரும் இணைந்து பண்ணிருக்காங்க. நம்மளும் அவங்க கலந்துக்க போகிறோம். இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் நிறைய பேர் வந்து கலந்துக்க முடியாததுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கும். உதாரணமாக நாங்கள் இல்லத்தரசிகள் அப்படின்ற ஒரு காரணம் இருக்கும். அதே மாதிரி அவங்க குழந்தை வச்சிருக்கிறது ஒரு மெயினான காரணமாக இருக்கும். சில வீடுகளில் பெர்மிஷனே இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கும். அப்போ எல்லாருமே இந்த போராட்டத்தில் கலந்துக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஒரு முன்னெடுப்பு என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா முன்னெடுத்திருக்கோம். இது இந்த குரூப் 4 தேர்வு அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு 13 லட்சத்துக்கும் அதிகமானோர் என்ன செய்யக்கூடிய ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஒரு தேர்வு, சரிங்களா? அதாவது குரூப் 2 தேர்வுகளை விட குரூப் 4 தேர்வுகள் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்வாக பார்க்கப்படுது. ஏன்னா அதிகப்படியான கடைநிலையில இருக்கக்கூடியவங்களும் பல ஆண்டுகளுக்கு முன்பாக படிச்சு முடிச்சவங்களுமே எழுதக்கூடிய ஒரு தேர்வு. அப்படி இருக்கும்போது எல்லாரினுடைய அந்த முக்கியத்துவத்தையும் பெறக்கூடிய ஒரு தேர்வாக இந்த தேர்வு அப்படின்றது இருக்கு. இதுல நம்ம என்ன வந்து இந்த மெயில் மூலமா நம்ம வந்து வற்புறுத்த போறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த அறப்போராட்டத்தை நம்ம மெயில் மூலமா முன்னெடுக்க போறோம். இந்த 13 லட்சம் மாணவர்களுக்கும் இதை கொண்டு சேர்க்கக்கூடிய பொறுப்பு நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்கு. இதன் மூலமா நம்ம இதுல என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னு பாருங்க. எப்பயும் போல மதிப்பிற்குரிய ஐயா வணக்கம். நாங்கள் கடந்த சில வருடங்களாக தமிழ்நாடு அரசு பணியாளர் நடத்தும் குரூப் 2 மற்றும் குரூப் 4 தேர்வுகளுக்கு இரவு பகல் பாராம படிச்சுட்டு இருக்கோம். கண்டிப்பா நம்ம இரவு பகல் பாராம தான் படிச்சுட்டு இருக்கோம். வயதுகளை கடந்தும் படிச்சுட்டு இருக்கிறோம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக TNPSC பாடத்திட்டத்தில் புதிய சீர்திருத்தம் ஏற்படுத்தி வெளியிட்டிருந்ததனுடைய அடிப்படையில கடந்த 12/7/2025 அன்னைக்கு குரூப் 4 தேர்வு அப்படின்றது நடந்தது. கேட்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் கேள்விகள் எங்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை அளிச்சது அப்படின்னு நம்ம சொல்றோம். எந்தெந்த பகுதிகளெல்லாம் நமக்கு ஏமாற்றத்தை அளிச்சிச்சு அப்படின்றத அந்த இடத்துல நம்ம தெளிவுபடுத்தியிருக்கோம். மயங்கொலி எழுத்துக்கள், மரபு தொடர்கள், ஒலி மரபு போன்ற கேள்விகள் எல்லாம் எந்த ரெஃபரன்ஸ் புத்தகத்திலிருந்தும் எடுக்கப்பட்டதா எங்களுக்கு தெரியல. ஓலைச்சுவடின்றதை நம்ம இன்டைரக்டா சொல்லியிருக்கோம். தமிழகராதிகள்ல இவை போன்ற சொற்களும் இதற்கான நூல்களும் நூற்று கணக்குல இருக்கு. பொது அறிவு திட்டங்கள் தொடர்பான கேள்விகளுக்கு கொள்கை விளக்க குறிப்புகளை நாங்கள் தயாரிப்புக்கு எடுத்துக்குவோம். தற்போது எதை அடிப்படையாக கொண்டு படிப்பது அப்படின்றது தெரியாம நாங்க பெரிய குழப்பத்துல இருக்கோம். நாங்கள் கேட்கிறது எந்த புத்தகம் அப்படிங்கிறது கிடையாது, அடிப்படையை சொல்லுங்க அப்படின்னா. மேலும் வேறு எந்த தேர்வாணையம் வருடத்துக்கு ஒரு தடவை பாடத்திட்டத்தை மாத்துறது கிடையாது. ஆனா TNPSC வருடத்துக்கு ஒரு தடவை என்ன செய்யறாங்க அப்படின்னா முதல்நிலை, முதன்மை அந்த தேர்வுகள்ல தொடர் மாற்றங்களை செஞ்சுட்டு வராங்க. இது போன்ற தொடர் செயல்கள் தேர்வர்களை மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்குது. அதனால நம்ம சில கோரிக்கைகள் வைக்கிறோம். எங்களுக்கு தெளிவான பாடத்திட்ட வரையறை கொடுங்க, சரிங்களா? 3 ஆண்டுகள் வரையாவது நிலையான பாடத்திட்டத்தை வைங்க. நினைச்ச நேரம்லாம் உங்க சௌரியத்துக்கு அதை மாத்தாதீங்க. மாத்துறீங்க அப்படின்னா அதை பத்தின ஒரு தெளிவான வரையறையை எங்களுக்கு கொடுங்க. மெயின்ஸ்ல தமிழ் வழி மாணவர்களினுடைய விடைத்தாள்களை சரியான தமிழ் பேராசிரியரை கொண்டு திருத்துறது, கடைக்கோடி மாணவர்களையும் கருத்தில் கொள்றது, அந்த மாதிரியான கோரிக்கைகள் நம்ம வச்சிருக்கோம். இதெல்லாம் ஏன் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அதாவது மெயின்ஸ் தேர்வுகளில் நிறைய மாற்றங்கள் அடுத்தடுத்து கொண்டு வந்தாங்க. ப்ரிலிம்ஸ் தேர்வுலையும் அடுத்தடுத்து மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. தமிழ் மொழி மாணவர்களுக்கு பழைய பாடத்திட்டத்தில் பார்த்தீங்கன்னா புது புக்கு, அதே மாதிரி புதிய புத்தகம் படிக்க சொன்னாங்க, பழைய புத்தகம் படிக்க சொன்னாங்க, சிறப்பு தமிழ் படிக்க சொன்னாங்க, சிறப்பு தமிழ்லையுமே பழசு வரைக்கும் படிக்க சொன்னாங்க. அங்கிருந்தெல்லாம் கேள்விகள் கேட்டிருந்தாங்க, கவர்மெண்ட் மெட்டீரியலை கேட்டாங்க. இதுவே ஏகப்பட்ட சோர்ஸ், சரிங்களா? ஒரு 100 கேள்விகளுக்கு தமிழ் வந்து கடல் மாதிரின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இதுக்கப்புறம் இப்போ புதுசாக என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஓலைச்சுவடிகள் 1953கள்ல இருந்து எடுக்கப்பட்ட புத்தகங்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இணைய கல்விக் கழகத்திலிருந்து இருக்கக்கூடிய நூல்கள்ல இருந்தெல்லாம் இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ எங்களுக்கு அந்த எல்லை எதுன்னு நீங்கள் வரையறுத்து கொடுங்க. கலைச்சொற்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய பிரிவுகள்லேயே மருத்துவம் சார்ந்த கலைச்சொற்கள் மட்டுமே தமிழ் இணைய கல்விக் கழகத்தில் 3000க்கும் மேலே இருக்கு. மொத்தம் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய தலைப்புகள்ல 7000க்கும் மேற்பட்ட கலைச்சொற்கள் இருக்கு. அப்போ அதை 100 மார்க்ல 10 மார்க்கோ 15 மார்க்கோ கலைச்சொற்களுக்கு நம்ம இந்த 7000 வேர்டையும் படிக்கணுமா? இதை பத்தின ஒரு தெளிவான வரையறை அப்படிங்கிறது வேணும் தான் நம்ம கேட்கிறோம். இதை தொடர்பாக TNPSC toll ஃப்ரீல தொடர்பு கொண்டு நிறைய மாணவர்கள் வந்து பேசியிருக்காங்க. அப்ப TNPSC தரப்புல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நாங்க சிலபஸ்குள்ள இருந்து தான் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு கேள்விகள் வந்து எடுத்திருக்கோம். நீங்க சிலபஸ் என்ன செய்யுங்க அப்படின்னா கொஞ்சம் டீட்டெயில்டா படிங்க அப்படின்னு சொல்லி ஒரு மேம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இலக்கணம் அப்படின்றது தமிழ் படிக்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே, தமிழ் நிறைய கற்றுத் தெரிந்தவர்களுக்கு புணர்ச்சி விதிகளா இருக்கட்டும், சந்திப்பிழையா இருக்கட்டும், வல்லின மிகுமிடம் மிகாயிடமா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் டீட்டெயில்டா தெரியும். நீங்க எங்களை மடக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல் பொருள்ல, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த மயங்கொலி பிழைகள்ல, மரபு பிழைகள்ல, இந்த மாதிரி விஷயங்கள்ல இது பண்ணிட்டு இருந்தீங்க. அதுவுமே வந்து கொஞ்சம் யோசிச்சு போடுறதாகவோ நடைமுறைகள்ல கேள்விப்பட்டதாகவோ இல்லாம எங்கிருந்தோ எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து நீங்க இப்ப கேள்வி கேட்கறதா எங்களுக்கு பெரிய அதிருப்தியாக இருக்கு. நடந்த குரூப் 4ல கிட்டத்தட்ட ஒரு 45 கேள்விகள் மட்டுமே புத்தகம் சார்ந்து இருக்கக்கூடிய, புத்தகம்னு நாங்க டைரக்டா கூட கேட்கலங்க, புத்தகம் சார்ந்து இருக்கக்கூடிய பகுதிகள்ல இருந்து வந்திருக்கு. அப்ப மீதி இருக்கக்கூடிய 45 கேள்விகள் போக மீதி இருக்கக்கூடிய கேள்விகளான அந்த 55 கேள்விகளும் நீங்க எங்க இருந்து எடுத்திருக்கீங்க, எந்த எல்லை வரை எடுத்திருக்கீங்க? இன்னும் டீட்டெயில்டா படிங்க, இன்னும் டீட்டெயில்டா படிங்கன்னா எவ்வளோ டீட்டெயில்டா நாங்கள் படிக்கணும்? அது தொடர்பான ஒரு தெளிவான வரையறை கொடுங்க. இப்போ அகில இந்திய பணிகளில் கூட வந்து அடிக்கடி பாடத்திட்டம் மாற்றுறது அப்படின்றது நடக்காத ஒரு விஷயம். ஆனால் TNPSC அவங்களுடைய ஒரு தன்னிச்சையான நிலையை கருத்தில் கொண்டு அவங்க என்ன செய்றாங்க அப்படின்னா அடிக்கடி பாடத்திட்டங்களை மாற்றுறாங்க. இது தேர்வர்களை பெருமளவில் பாதிக்குது. அதே மாதிரி ஒரு மேடம் கேட்டாங்க, எத்தனையோ தடவை வந்து டோல் ஃப்ரீல தொடர்பு கொண்டு கேட்டப்பதான் எத்தனையோ தடவை நாங்கள் வந்து எளிமையான வினாத்தாள்கள்லாம் எடுத்திருக்கோம், அப்பெல்லாம் நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொண்டு நல்லா எடுத்திருந்தீங்க, கொஸ்டின் ஈஸியாக இருந்துச்சுன்னு சொன்னீங்களா, இந்த தடவை மட்டும் இந்த ஒரு தடவை கேட்டதை ஏன் இப்படி சொல்றீங்க அப்படின்றத கேட்டிருந்தாங்க. ஒரு முறை அப்படிங்கிறது ஒரு முறை அல்ல. அந்த ஒரு முறைக்காக எத்தனை ஆண்டுகள் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருப்போம். ஆண்டுகள் எத்தனை, வயதுகள் எத்தனை, காலங்கள் எத்தனை, கடமைகள் எத்தனை, எத்தனையும் கடந்து தான் என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா அந்த ஒவ்வொரு எக்ஸாமையும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி எழுதிட்டு இருக்கோம். அவங்களுக்கு வேணா அந்த ஒரு முறை தேர்வு கடினம் அப்படின்றத அவங்க ஃபீல் பண்ணலாம். ஆனால் இந்த ஒரு முறைன்றது எத்தனை மாணவர்களுக்கு கடைசி முறையாக இருந்திருக்கும்.
இந்த கேள்வித்தாளோட TNPSC விட்டு போகணும் அப்படின்னு நினைச்சவங்க எத்தனை பேர்? இதுக்காக ஒரு தீராத தாகம் கொண்டு படிக்கிற கடைநிலை ஊழியர்களை, கடைநிலை மாணவர்களை நீங்கள் என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னா கருத்தில் கொள்ளணும். எங்களுக்கு தேவை, நாங்கள் இந்த புத்தகத்துல இருந்தா கேட்டு நாங்கள் நீங்கள் இந்த புத்தகத்தை படிச்சுட்டு வாங்க நாங்கள் கேள்வி கேட்குறோம்னு சொன்னால் அதுக்கு ஒரு தேர்வு தேவையான்னு சொல்லி அந்த மேம் கேட்டிருந்தாங்க. நாங்கள் அதை கேட்கல. எங்களுக்கு தேவை என்ன அப்படின்னா எந்த எல்லை அப்படின்னு சொல்லுங்க, அது போதும். நீங்கள் எல்லை இல்லாமல் கொஸ்டின் கேட்கும் போது நாங்கள் அப்போ வந்து ஒரு நூல் நிலையங்கள்ல இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்களையும் படிக்கணுமா அப்படின்ற கேள்விதான் எங்களுக்கு வருது. ஸோ இதை நம்ம முன்னிட்டு தான் என்ன பண்றோம் அப்படின்னா அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு இமெயில் இயக்கமாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா முன்னெடுக்க போறோம். இது ஒரு அறவழி போராட்டம். இது TNPSC கவனத்தை ஈர்க்கக்கூடிய இரண்டாவது வகை போராட்டம். முதல்ல என்ன செய்யறோம், மதுரையில சந்திக்கிறோம். ரெண்டாவது இந்த மெயில் அனுப்பக்கூடிய போராட்டம் அப்படின்றத நம்ம மேற்கொள்ள போறோம். இந்த மெயில் தேர்வு எழுதிய அத்தனை பேரும் அனுப்பணும். இந்த மெயிலுக்கான அந்த வேர்டு அப்படின்றது உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். அதே மாதிரி நீங்க அனுப்பக்கூடிய யாருக்கு அனுப்புறீங்க, TNPSC கிரீவன்ஸ்க்கு அனுப்பக்கூடிய அந்த முகவரியும் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ தயவு செய்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் எல்லாருக்குமே, தேர்வு எழுதின எல்லா நபர்களுக்குமே இதை ஷேர் பண்ணுங்க. அடுத்த குரூப் 2 பத்தின ஒரு கிளாரிட்டி தன்னை போல கிடைக்கும். சரிங்களா? இந்த வீடியோ தயவு செய்து நீங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த விஷயத்தை நீங்க கண்டிப்பா TNPSC படிக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களும் கண்டிப்பா பண்ணுவீங்க அப்படின்னு நாங்கள் நம்புறோம். நன்றி.